இந்த நினைவஞ்சலிக்கு வருகின்றிருக்கக்கூடிய நமது மக்கள் பாடகர் பொள்ளாச்சி கண்ணையன் அவர்கள் இப்பொழுது பொல்லான் வீர வரலாற்றை பற்றி ஒரு பாடல் பாடுவார்.
ஏழடி உயரம் கருப்பு நிறம் அடையவனுக்கும் ஈர குலை நடுங்கும். ஏழடி உயரம் கருப்பு நிறம் அடையவனுக்கும் ஈர குலை நடுங்கும். எட்டு திக்கும் கதி கலங்கும், எட்டு திக்கும் கதி கலங்கும். அட எரிமலை நூறு தலை வணங்கும், அட எரிமலை நூறு தலை வணங்கும். பொல்லான் என்றாலே மெய் சிலிர்க்கும், அட பூமியில் நாளும் எதிரொலிக்கும். பொல்லான் என்றாலே மெய் சிலிர்க்கும், அட பூமியில் நாளும் எதிரொலிக்கும். புறநானூற்றுக்கும் புல்லரிக்கும், புறநானூற்றுக்கும் புல்லரிக்கும். புறந்தள்ளும் வரலாற்றை எச்சரிக்கும், புறநானூற்றுக்கும் புல்லரிக்கும். புறந்தள்ளும் வரலாற்றை எச்சரிக்கும். ஏழடி உயரம் கருப்பு நிறம் அடையவனுக்கும் ஈர குலை நடுங்கும். எட்டு திக்கும் கதி கலங்கும், அட எரிமலை நூறு தலை வணங்கும். நடமாடும் ஆயுத கிடங்காகும், அட நாடெங்கும் வெடித்ததை உலகறியும். நடமாடும் ஆயுத கிடங்காகும், அட நாடெங்கும் வெடித்ததை உலகறியும். தடையான பகையாவும் தூளாகும், தடையான பகையாவும் தூளாகும். அட தம்பட்டம் பாறையில் மீசை முறுக்கும், அட தம்பட்டம் பாறையில் மீசை முறுக்கும். ஏழடி உயரம் கருப்பு நிறம் அட எவனுக்கும் ஈர குலை நடுங்கும். எட்டு திக்கும் கதிகலங்கும், அட எருமலை நூறு தலை வணங்கும். தேசத்தை நேசித்து உயிரை கொடு, உன் தேகத்தை வலுவாக்கி உழைத்து விடு. தேசத்தை நேசித்து உயிரை கொடு, உன் தேகத்தை வலுவாக்கி உழைத்து விடு. மாற்றத்தை உருவாக்க வளைந்து கொடு, மாற்றத்தை உருவாக்க வளைந்து கொடு. உன் மானத்தை உயர்வாக்க வாழை எடு. மாற்றத்தை உருவாக்க வளைந்து கொடு, உன் மானத்தை உயர்வாக்க வாழை எடு. ஏழடி உயரம் கருப்பு நிறம் அட எவனுக்கும் ஈர குலை நடுங்கும். எட்டு திக்கும் கதி கலங்கும், அட எரிமலை நூறு தலை வணங்கும். கோடை இடியாக இடறி வரும், கொடி மின்னல் ஒளியாக ஊடுருவும்.